வணக்கம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அண்ணாசாலை பகுதியில் சுதந்திர போராட்டத்தில் வீரமரணம் அடைந்த மாவீரன் ஒண்டிவீரன் அவர்களின் இருநூற்று ஐம்பத்து நான்காவது நினைவு நாளை முன்னிட்டு அஞ்சலி நிகழ்ச்சி ஆதித்தமிழர் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் காளிமுத்து அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மாவீரர் ஒண்டிவீரன் அவர்களின் திருவுருவப்படம் அலங்கரிக்கப்பட்டு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் ராமன், மாநில பொறுப்பாளர் அர்ஜுனன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் சிவா, தொழிலாளரணி ஐயனார், நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினார்கள்.
ஆங்கிலேய படைகளை ஆங்கிலேய படைகளை அழித்தொழித்த வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஆதி தமிழர் முன்னேற்ற கழகத்தின் ஆதி தமிழர் முன்னேற்ற கழகத்தின் ஆதி தமிழர் முன்னேற்ற கழகத்தின் ஆதி தமிழர் முன்னேற்ற கழகத்தின் வீர வணக்கம், வீர வணக்கம். படைகளை ஆங்கிலேய படைகளை அழித்தொழித்த மாவீரன் அழித்தொழித்த மாவீரன் மாவீரன் ஒண்டிவீரனுக்கு மாவீரன் ஒண்டிவீரனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வாழ்க வாழ்கவே. அம்பேத்கர் வாழ்கவே, அம்பேத்கர் வாழ்கவே. வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே. பெரியார் புகழ் வெல்கவே, பெரியார் புகழ் வெல்கவே. புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க. புரட்சியாளர் அம்பேத்கர்.
செய்திகளை மீண்டும் காண நமது சூரியமலர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.